சாப்பாடு பிரமமான சாப்பாடு போத்தையா வெத்தலையா பாரு முண்டங்க எதை ஏன்னா இதுக்கு என்ன அர்த்தம் புரியுதா கால நெகம் வளர்ந்தா

கிட்ட வாடா ஆமாட்டே அடிப்பீங்க அடிக்கிற நிலமையில எடா நான் இருக்கு அப்ப கடிப்பீங்க கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயடா மாத்திரைப்படுற ஆ ஆ கவிங்க ஆ அட்டை நல்லா கமிங்க ஆஹ் டை ஏய் ஏமாத்தாதுடா ஆஹ் படமா ஆ ஆ ஆ பல்லு உடைஞ்சி போச்சு ஓட்டோ ஓட்டோ ஏ தண்ணிய ஏ இந்தாங்க இதை கவிக்குங்க குப்பிக்குவோம் ஆஹ் உப்பத்தி நவன் தண்ணியும் கூடிப்பான் அப்புறம் என்னமோ அப்படியா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி Mølke? <hans noe> <hans noe> <hans noe> <hans noe>

உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல முந்திட்டானே அய்யோ

இங்க வந்து பாருங்க திருட்ட பூனை நன்றாக பாருங்கள் அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடைய பண் இயல் இசை நாடக நடிப்பு எப்போதுமே கண்ணுங்கிறதுமா நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா அம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு அண்ணே

இத வச்சுட்டு என்ன சாப்பிடுறது எனக்கு மூணு தோசை உங்களுக்கு பொறுத்து வரேன் அது எப்படி நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன் சரி தின்னு தோல யோ வெளுத்துக்கே காசு கொடுக்க முடியல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மரியாதை காசு கொடுக்கல மானம் கப்பல் எரிப்போம் ஏன் மானம் ஹெலிகாப்டர்ல நீங்க ஒத்துக்க மாட்டீங்களாக்கும் எங்க ஊர்ல வந்து என்னைய மிரட்டி பாக்குறியா என்னடா உன் ஊரு அரைஞ்சா அந்த பக்கம் போய் கொடுத்துல என்ன ஐயா நீங்க தகராறு தலைவ கூலி அப்புறம் தர என்ன அதுக்காக தகராறு பண்றோம் நான் அப்புறமா கொடுத்துறேன் நீங்க கோச்சுக்காம போங்க சரிங்க இன்னைக்கு இப்படி பேசுற அளவுக்கு நிலம வர காரணமே நீங்க தான் மொட்டை மாட்டேன்

அதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும் இந்த சபதத்தை நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடைய பரதேசி போய் மட மாதிரி ஆக்கிட்டியடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணையாவது வச்சியா அத கூட நக்கிட்டியடா பாருங்க காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண்கலகிரி இருப்பதை பாருடா என் மனது துடிக்கிறது தாலி எங்கே எங்க தாலி தம்பி ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதல மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பாவம் அம்மா அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் உடமாட்ட முதல்ல நரக்கை தேடறேன் நான் கட்டல நீ கட்டிக்கோ

சுசிக்கி வாங்கு குடுப்பாங்க உனக்கு போர் வீல்ஸ் மேட் இன் மோட்டேஷ் நடக்கட்டும் இப்ப நீ மட்டும் இருந்த என்ன சிம்மாசனத்தை ஆள போற இந்த டப்பா வருது நீ அடுத்த போட மாட்டேன்